இது முடிச்ச அப்புறம் கூட நீங்க எந்த மைக் வேணா சொல்லிக்கலாம். அதில் ஆமா. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய வடபழனியில் இந்த பக்கம் கோயம்பேடு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் வந்து இன்னிலிருந்து ஒம்பது நாட்கள் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. நம்ம எத்தனையோ அம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து பத்து அம்மனை பார்க்குறேன், பதினஞ்சு அம்மனை பார்க்குறேன், ஒம்பது பேரை பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் இதில் இந்த பக்கம் பார்த்தா மெட்ரோ நடக்குது, அங்கே பள்ளம் தோண்டிருக்கு, இது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் ஐம்பத்தி ஓரு இடங்களில் உள்ள சக்தி தரிசனத்தை இங்கே பார்க்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆல் ஃபார் எஸ் அப்படின்னு சூரியநாராயண சாஸ்திரிகள், அப்புறம்
Bhaskar Events, Bhaskar Events, Bhaskars.
Bhaskar சீவன்ஸ் இவங்க சேர்ந்து இதை பண்ணுறாங்க. இதை தாண்டி இந்த பார்க்க வரவங்க இங்கே டெய்லி தினசரி நிகழ்ச்சிகள் இருக்குது, ஆன்மீகமான நிகழ்ச்சிகள் இருக்குது. அதை தவிர இங்கே கீழே வந்தாக்க இந்த கீழ் ஹாலில் வந்து ஃபுட் கோர்ட்டு மாதிரி புடவை வாங்கினா புடவை வாங்கலாம், இல்லை அந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு உண்டான திங்ஸ் அதெல்லாமும் இங்கே கிடைக்கிது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். திரு ஹெச்வி அண்டே சார் வந்திருந்தார், நான், அப்புறம் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள். நாங்கள் இதை இப்போ தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சோம் இந்த ஃபெஸ்டிவலை. இன்னிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தினசரி காலை முதல் இரவு வரை இருக்கும். இதை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீக அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஜோதி டிவி, ஆன்மீக டிவி, ஜோதி டிவியோடு சேர்ந்து இணைந்து செய்கிறார்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன், பொதுவான கேள்வி. சார், பட்ஜெட்டு பட்ஜெட் எப்படின்னு சொன்னால் ஒரு தமிழகத்துக்கு உண்டான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கலாங்கிறது சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஒரு வருத்தம் இருக்கிறது. இல்லை இல்லை நாங்கள் சொல்லாட்டா கூட அதில் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லாட்டா கூட இருக்குன்னு கண்டுபிடிக்கிறத விட அந்த கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பட்ஜெட் படித்ததில் ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டு பேரை சொல்கிறதுக்கு இன்னொரு பத்து செகண்ட் ஆகுமா, பதினஞ்சு செகண்ட் ஆகுமா? அதை சொல்லியிருந்தால் இந்த குழப்பத்துக்கு ஒரு பிரச்சனை, இந்த குழப்பம் வருவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. அதுதான் தவிர வந்து இப்போ நம்முடைய தமிழக முதல்வர் சொல்றார், நான் எல்லாருக்குமான முதல்வர் அப்படிங்கிறார். யார் எனக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது அப்படி சொல்லலை. இப்போ மாதம் வந்து ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது எல்லா கட்சிக்காரங்களும் தான் அதில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப எக்ஸலண்ட் ஸ்கீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க மாணவர்களுக்கு. அது ஆயிரம் ரூபாய் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதே போல் போன மாதம் ஒன்று பார்த்தேன், ப படிப்பை தொடர விடாமல் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பெற்றோர்களுக்கு பணம் கொடுக்கணும். இது வந்து முன்னாடியே செய்யணும்னு நினச்ச ஒரு ஸ்கீம் தான், அதை செய்கிறாங்க. அதாவது எதிர்கால சந்ததியினருக்கு அந்த முன்னாடியே காமராஜர் காலத்திலேருந்து தான் மிட் டே மீல்ஸ் ஆரம்பிச்சது, அது எம்ஜிஆர் பெருசு பண்ணார், எல்லாம் ஓகே. ஆனால் இன்னைக்கு குழந்தைகளுக்கு விதவிதமான ஒரு டிஃபனையோ சாப்பாடையோ கொடுக்குறாங்கன்னா இந்த அரசை நாம் பாராட்டணும். நமக்கு என்ன ஆயிடுச்சு இப்போ, எல்லாமே அரசியலாக போச்சு. நான் ஒரு கட்சியில் இருக்கேன்னா வேற கட்சிக்காரன் பண்ணா அவன் நல்லதே செஞ்சாலும் ஐயையோ விஷம் வைக்கிறாங்களேன்னு கத்துற அளவுக்கு மனோபாவம் மாறி போச்சு. அது சரியான ஒரு விஷயமே கிடையாது. இப்போ கேரளாவை பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, தண்ணி பிரச்சனைன்னா அத்தனை கட்சிக்காரங்களும் ஒன்றும் சேர்றாங்க. இங்கே சேர மாட்டேன் பிடிவாதம் பண்றாங்க. அது எப்படி வந்து அந்த நம்முடைய தமிழ்நாடுங்கிறது எப்படி முன்னுக்கு வரும்? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை பத்து கோடி பேர் இருக்காங்க. பத்து கோடி பேர் இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்குல வந்து அங்கங்கே சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உடனே எல்லாத்துக்கும் முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்னு சொல்றது சரியான ஒரு விஷயமே இல்லை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்காரங்களும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்போ எந்த கட்சியை சொல்ல முடியும்? எங்க கட்சிக்காரர்களும் இன்வால்வ் ஆன சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு தானே சொல்லணும். தவிர வந்து எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒழுக்கம் மீறர்களை இருக்கிறவங்களெல்லாம் அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க கட்சியினுடைய மரியாதை போயிடும். அது ரொம்ப முக்கியம். கட்சியில வந்து கட்சிக்காக உழைக்கிறவங்க இருக்கலாம், ஆனால் ஊர்ல இருக்கிற திருடன், பொறுக்கி, அப்புறம் கொலைகாரன் எல்லாரையும் இந்த கட்சியில சேர்த்துப்போம் அப்படின்ட்டு மற்ற கட்சிகளை பேசுறதுக்கு நமக்கு எந்த யோகியதையும் கிடையாது. இது எந்த கட்சி பண்ணாலும் அது நான் எந்த கட்சியை சொல்றேங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியும்.
வக்ஃப் போர்டு வந்து இப்போ வந்து திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம இதுல வந்து அறநிலையத்துறை இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ திருத்த சட்டத்தை நிறைய.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சார், மதசார்பற்ற அரசு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி கிறிஸ்துவர்களுக்கென்று தனியான ஒரு அமைப்பு இருக்கு, முஸ்லீம்களுக்கு தனியான அமைப்பு இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கும் தனியாக கொடுத்துடணும். அதை மட்டும் அரசு எடுத்து நடத்துறதுங்கும் போது தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றது. அது வந்து டோட்டலாக இல்லை எல்லாத்தையும் அரசு எடுத்துக்கணும், இல்லை எல்லாத்தையும் அரசின் பிடியிலிருந்து விடுவிச்சிடணும். அது அது ஒன்று தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். அது இது இந்த அரசு அந்த அரசுன்னு எந்த அரசு வந்தாலும் அதுதான்.
ஆனா இப்போ இப்போ சரியா செயல்படலைன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்க பத்து லட்சம் பேருக்கு மேலே பால் குடம் எடுத்திருக்காங்க, எல்லாமே எடுத்திருக்காங்க. அதே போல யாராவது ஒரு சிலர் நம்ம இது மாதிரி பேசினா சந்தோஷப்படுவாங்கன்னு என்ன வேணா பேசலாம். பழனியில் இருக்கிறது முருகனே இல்லை, பழனியில் முருகன் இல்லை, பழனியில் யார் இருக்காங்க? தண்டாயுதபாணி இருக்கார், அவ்வளவுதான். தவிர வந்து அது கும்பிடுறவனுக்கும் சாமிக்கும் இருக்கிற பிரச்சனை. நடுவில் இருக்கிறவங்க யாரும் இல்லை ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு. ஒரு செங்கலை நட்டு அந்த செங்கல் மேலே விபூதி குங்குமத்தையை பூசி மஞ்சளை தடவி இதுதான் என்னுடைய குலதெய்வம்னு ஒருத்தன் சொன்னா அந்த நம்பிக்கையை மாற்றி பேசுவதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. அவ்வளவுதான். என் குலதெய்வம் அப்படின்னா என் குலதெய்வம் அது என் கண்ணுக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும். அதை மாற்றி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது. தவிர வந்து இன்னைக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன், அது எது சொன்னாலும் முதலமைச்சரை சொல்றது அப்படிங்கிறது சரியான ஒரு ஒரு நல்ல நாகரிகமான செயலாக எனக்கு படவில்லை. அரசு என்ன செய்யுது, மக்களுக்கு என்ன செய்யறாங்க? சொன்னாங்க, ஆச்சு போச்சு இந்த அரசு அவ்வளவுதான் காலி அப்படின்னாங்க. சொன்னேன் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னேன். நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுதா இல்லையா? நாற்பது சீட்டும் அண்ணாமலை தலைமையில இருந்தா நாற்பது சீட்டும் தோக்குன்னு ஒரு வருஷம் முன்னாடி சொன்னேன். நாற்பது தோத்துதா இல்லையா? இப்ப சொல்றாங்க நீ அண்ணாமலையை சபிச்சுட்டேங்கிறான். நான் எதுக்கு சபிக்கணும்? அவரே அத்தனை வேலை பண்ணும்போது தன்னை தவிர வேற முப்பத்தொன்பது பேரும் ஜெயிக்க கூடாதுன்னு ஒருத்தர் கெட்ட புத்தியோட வேலை செஞ்சா அந்த கெட்ட புத்தி அவருக்கும் சேர்த்து வேலை காட்டிடுச்சு. அவர் லண்டனுக்கு போய் படித்தாலும் சரி, அமெரிக்காவுக்கு போய் படித்தாலும் சரி, நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். எனக்கு எழுபத்தி நாலு வயசாச்சு. நான் என்னுடைய பதினெட்டு வயசுலேருந்து அரசியலில் ஓட்டு போட்டுட்ருக்கேன். என்னுடைய முப்பது வயசுலேருந்து அரசியல் மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்லவங்க யாராக இருந்தாலும் பேசுறதுன்னு அப்படி வச்சு பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எந்த அரசியலுக்குமே எந்த கட்சிக்குமே தகுதி இல்லாத ஒரு நபர் என்றால் அது அண்ணாமலை மட்டும்தான். ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் ஒரு கட்சியே வளராம அந்த கட்சியோட பணத்துல தான் மட்டும் வளரணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர், அவருக்கு உண்டான தண்டனையை விரைவில் கடவுளும் மோடியும் அமித்ஷாவும் கொடுப்பாங்க.
கலைஞரை பற்றி மீண்டும் மீண்டும் சீமான் அவர்கள் வந்து ஒரு அது ஒரு
கலைஞரை பற்றி
கலைஞரை பற்றி க கள்ளஸ்தானம் அந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாட்டு இருக்கும்.
அதெல்லாம் வந்து மட்டமான புத்திங்க. ஒருத்தர் இறந்த பிறகு அவரை விமர்சிப்பதே தவறான ஒரு விஷயங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு நல்ல பக்கம் ஒரு இருண்டான பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ எத்தனையோ பேர் பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆரம்பத்திலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ என்னுடைய ஜாதி என்னுடைய ஜாதிக்கு எதிராகத்தான் சமூக நீதி அப்படின்னு பேசுறாங்க, பேசட்டும். ஆனால் நம்ம ஜாதி அழியல இல்லை, அது பாட்டுக்கு அதுவும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் உள்ள மக்களுக்கு எவ்வளவு நல்லது கலைஞர் செஞ்சிருக்காரு.
நான் எனக்கும் கலைஞருக்கும் அரசியல்ல எவ்வளோ வேறுபாடு இருக்கலாம், ஆனால் ஒரு தந்தையை போல என்கிட்ட அப்படி பாசம் காட்டியவர் கலைஞர். அதை நான் சொன்னா, ஆ நீ திமுக போறியா, இல்ல ஜெயலலிதாவும் ரொம்ப நல்ல, அப்போ ஏடிஎம்கே போறியா அப்படின்னா இந்த சொல்றான் பாருங்க, அவனுக்கு அடிப்படை அறிவே இல்லைன்னு அர்த்தம். அது இல்லை. ஒரு ஒருவருக்கு பல முகங்கள் உண்டு. உனக்கு எந்தெந்த முகம் பிடிக்குதோ அதை எடுத்துக்க. எல் எல்லா முகத்தையும் நான் வெறுக்கணும். ஒருத்தர் அவர் அவர் எனக்கு பிடிக்கல, அவர் போட்ட சட்டை நல்லா இல்லை, பாட்டு நல்லா இல்லை, நட நல்லா இல்லைன்னு சொன்னா உன்னுடைய புத்தி நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளஸ் மைனஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்திய அரசியல்ல பஞ்சாயத்து, ஸ்டேட்டு, சென்ட்ரல் மூணிலையும் கொடிகட்டி பறந்தவர் கலைஞர். அதை மறுக்க முடியாது. இதான் ஹிஸ்டரி. இது ஒண்ணுமே இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க துப்பு இல்லாதவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறத பார்க்கும்போது தான் வேடிக்கையா இருக்கு. நான் இருபத்தையாயிரம் புக்கு படித்தேன், எழுபத்தையாயிரம் கேஸ் எடுத்தேன். என்னத்துக்கு? வாய வாய் தான் காது வரைக்கும் கிழியுதே தவிர செயல் ஒண்ணுமே இல்லை. அதனால தான் சொன்னேன், அண்ணாமலை அரசியலில் பூஜ்ஜியம் அப்படின்னு.
சார், அண்ணாமலை தொடர்ச்சியா நீங்க வந்து விமர்சனே இருக்கிறீங்க சார்.
ஆமா,
சார், நீங்க தொடர்ச்சியா நீங்க வந்து அவரை அவர் அவர் எப்ப கேட்டாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ் வி சேகர் சார் அப்படிதான் பேசுவாரு. ஆனா அவர் வந்து நீங்க வந்து மரியாதைலாம் பேசுறீங்க, ஆனா அவர் மட்டும் உங்களை வந்து வாங்க போங்கன்னு பேசுறாரு. இது எந்த விதத்துல கரெக்டா இருக்கு சார்?
அப்படியா? நான் இப்போ இப்போ நான் ஏதாவது அண்ணாமலையை ஒரு மேல பேசவே இல்லையே. நான் பேசின ஏதாவது மரியாதை குறைச்சலா இருக்கா?
இல்ல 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 சார், முன்னாடி அவர் எப்பவுமே வந்து
ஆ அண்ணா இல்லை, எப்பவும் பேசலையே. அண்ணாமலையே நான் பேசவே இல்லை. அண்ணாமலை சொன்னாரு, இந்த ப பரம்பரையை பற்றியெல்லாம் எங்ககிட்ட பேச வேணான்னு. அப்போ சொன்னேன், எனக்கு பரம்பரை இருக்கு, நான் பேசுவேன், பரம்பரை இல்லாதவன் வருத்தப்பட வேணான்னு ஆரம்பித்தேன். யார் ஆரம்பிச்சது? என்னை வந்து சுரண்டாத வரைக்கும் நான் பேசாம தானே இருந்தேன். நான் எனக்கு என்ன, அண்ணாமலை வந்தா என்ன, வேற யார் வந்தா எனக்கு என்ன? என்ன ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேன். ஏன் ஒரு ஓட்டு தான் கட்சிக்கு தேவை. ஒரு ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பத்து ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அறிவு ஓட்டு வாங்குறவனுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். யாருமே வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணான்னா அனாதையாக தான் நிற்கணும். இதுல என்ன மரியாதை என்ன இருக்கு? எனக்கு என்ன, நான் ஏதோ ஒரு ஆடு படம் போட்டா உடனே கோச்சுக்கிறாங்க, ஐயோ என் தலைவர் சொ-. நான் எங்க சொன்னேங்க? அப்போ என்ன, ஆடுக்கு இன்டர்நேஷனல் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்காரு அண்ணாமலை? எனக்கு புரியவே இல்லை. நாய் சேகர்னு சொல்றாங்க, யாரோ நாய் சேகரை சொல்றாங்க. எஸ் வி சேகர்னு சொன்னாதான் நான் கோச்சுக்கணும், அவ்வளோதானே. இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன மனப்பிழர்வு. அது எது சொன்னாலும் தன்னை தான் சொல்கிறான், யார் பேசினாலும் நம்மளை தான் பேசுகிறாங்க. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயம். அது என்னன்னா முதிர்ச்சியின்மை. ஃபர்ஸ்ட் ஒரு கவுன்சிலராக இருக்கணும், ஒரு உறுப்பினராக ஒரு பத்து வருஷம் இருக்கணும். எதுவுமே இல்லை.
அந்த காலத்துல நம்பியார் வந்து ரகசியமா பீரோ மேல கே-, கேமரா ஒழிச்சு வச்சு எடுத்துட்டு அப்புறம் மிரட்டுவார் கதாநாயகனை. அந்த மாதிரி அரசியலை இங்க பண்ணினா இது செல்லுபடியாகாது தமிழ்நாட்டில். அதுதான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் மக்களுக்கு யார் என்ன தேவைகளை செய்யறாங்களோ அவர்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுப்பார்கள் ஓட்டுக்கள் மூலமாக.
சார் முதல்ல சார் எஸ் வி சேகர் வந்து
அப்ப அரசியல் நாகரிகம் என்பது சீமானும் அண்ணாமலை ரெண்டு பேருக்கும் இல்லைன்றீங்களா தமிழ் அரசியல்?
அரசியல் நாகரிகம் நீ வா போ கச்சா முச்சான்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யாராக இருந்தாலுமே. நான் வந்து அதிமுகவில் இருந்தபோது கூட கலைஞர் கருணாநிதி அவர்களே தான் நான் சொன்னேன். என்னை வெறும் கருணாநிதின்னு சொல்ல சொன்னாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னை விட வயதில் பெரியவர்.
சார் இப்ப
நான் எதுக்கு நம்ம ஒரு பாலிசியில ஒரு பிரச்சனையை மட்டும்தான் பேசணும், தனிப்பட்ட நபரை பேசக்கூடிய இது எனக்கு கிடையாது.
சார் எப்பவுமே வந்து எஸ் வி சேகர் வந்து சினிமா பத்தி பேசுவாரு, அரசியல் பத்தி நல்லா நல்லாவும் பேசுவாரு. இப்போ வந்து சினிமாவில் நடக்கிற விஷயம் ப்ரொடியூசர் சங்கத்துல வந்து ஸ்ட்ரைக் அனுபவிச்சுக்கிறாங்க. நீங்க வந்து அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ப்ரொடியூசர் சங்கத்துல என்னை வந்து ஆலோசனை குழு அப்படின்னு என்னையும் அப்புறம் நம்முடைய தானு அவர்களையும் போட்டாங்க. அதுக்கு பிறகு ஆலோசனை நடக்கலை. அதனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா ஒரு விஷயம், ஒரு லாபம் வந்தா அது எனக்கு இருக்கணும், நஷ்டம் வந்தா அது தயாரிப்பாளருக்கு என்றால் அது நியாயமான விஷயம் இல்லை. யார் ஒருவர் பணத்தை போடுறாரோ அவர் வாழ்ந்தால்தான் அந்த துறை வாழும். இதை அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். அது பெரிய ஹீரோவோ சின்ன ஹீரோவோ ஒரு நாள் சம்பளம் வாங்குறாங்களோ யாராக இருந்தாலும் அது தெரியணும். முதல்ல தயாரிப்பாளர் வாழ்ந்தாதான் அந்த துறை வாழும். அது அதுக்கு வந்து சரியான பேச்சுவார்த்தை மூலம் நம்ம சரி பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அது சரியா வரும். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, ஸ்ட்ரைக்கு, நாங்க இனிமே படம் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தாதான் அது சுமூகமான தீர்வு. கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இது சரியான நியாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
சார் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து இப்போ என்ன, அவங்களே வந்து நிறைய பணம் கொடுக்குறாங்க. இந்த இந்த ஹீரோ தான் வேணும்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க. அவங்களே வந்து அதிகமாக ஆயிடுச்சு காசு, அவங்க ரொம்ப பணம் கேட்குறாங்க, பவுன்சர் எல்லாம் கூட்டின்னு வந்து நிறைய பேமெண்ட் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு ரேஸுக்கு போறீங்க, ஓடுற குதிரை மேல தானே பணம் கட்டுறீங்க. ஒரு குதிரை ஓடாம அப்படி நிக்குது, அது மேல பணம் கட்ட மாட்டேன்றீங்களே. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு, யாரும் என்னை ப படத்துக்கு கூப்பிடவே இல்லையே, என்னை வச்சு படம் எடுக்கலாமே, ஏன் எடுக்கலையே? எஸ் வி சேகருக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு தெரியாது. எஸ் வி சேகர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியாதுன்னா, நான் ஆல்ரெடி தொண்ணூறு படம் நடிச்சிருக்கேன். இப்போ மாசத்துக்கு நாலு ட்ராமா வார வாரம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நடிப்பேங்கிறது ரசிகர்களுக்கு தெரியும். என்னுடைய நாடக டிக்கெட்டில் முதல் ரோ இது ஆயிரம் ரூபாய், கடைசி ரோ முந்நூறு ரூபாய். அதாவது ஒரு படத்தினுடைய ஹையஸ்ட் டிக்கெட்டை விட விலை ஜாஸ்தி என்னுடைய நாடகம். அது இன்னும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் என் திறமையை நீ கண்டுபிடிச்சிக்கலையே கண்டுபிடிச்சிக்கலையே நான் ஏன் கதறணும்? எனக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் என்னை மதித்து பண்ணினா நான் நடிக்க போகிறேன், அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறோம், கதை சொல்லும் போதே மணிவண்ணன் மாதிரி ஒரு அப்பா சார், வடிவுக்கரசி மாதிரி ஒரு அம்மா சார்னா நீங்கள் வேற யாரை நினைப்பீங்க? அதுக்கு பதிலாக ஒரு ஏழை அப்பா சார் டக்கு டக்குன்னு பேசுவார்னா ஒரு அஞ்சு பேர் போடுவீங்க, இவர் இல்லையா அவர் போடலாம், அவர் அது போயிடுச்சு இப்போ. ஆனால் வெளிநாட்டில் காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு டைரக்டர் இருக்காரு, யாரை போடுவதுன்னு. இப்போ யாரை அதாவது கமிஷன் கொடுத்தா அவங்கள போட்டுக்கலாம் அப்படி வந்துருச்சு. இப்போ நீங்களே இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் ஏதோ கண்டென்ட் கொடுப்பேன்னு தானே எடுக்கிறீங்க. வணக்கம் ஓம் நமச்சிவாய அப்படின்ட்டா, ஏய் என்னடா இது இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு திட்டிட்டு போக மாட்டீங்களா? அதுதான் மேஸ்டர். அடிப்படையாக இன்னைக்கு ஒரு முன்னாடியெல்லாம் நாற்பது தேட்டரில் படம் ரிலீஸ் ஆச்சு, ஐம்பது தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு, அப்புறம் நூறு தேட்டர், இப்போ இந்த டிஜிட்டல் வந்தோடனே ஆயிரம் தேட்டர், ரெண்டாயிரம் தேட்டர். ஆனால் யூடியூப்பு ஒரு லட்சம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு நீங்கள் இப்போ இங்கே இங்கே அங்கே ஐம்பது மை தான் இருக்கு. நாளைக்கு இதுலேருந்து கிளம்பி போனோன்னு இந்த சிம் கார்டுலேருந்து எவ்வளோ காப்பி போய் அது எவ்வளோ சேனலில் எவ்வளோ டைட்டிலில் வரும். நான் எதிர்பார்க்காத டைட்டில்லாம் வரும். அண்ணாமலையை கேவலமாக பேசிய S V.சேகர் போடுவா அண்ணா போடுவீங்களா? அப்போதான் கேட்டா அப்போதாங்க பார்ப்பாங்க அப்படிம்பீங்க. நான் எதுக்கு பேசணும்? யாரையும் கேவலமாக பேசணும். ஆனால் தகுதி இல்லாதவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடம் தகுதி இல்லாத இடமாக மாறிடும். ஏதோ கடவுளுடைய அருளாலையும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எல்லாருடைய பிரேயர்னாலையும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேற்படிப்புக்காக லண்டன் போகிறத நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அது மூணு மாதம் இல்லாமல் ஒரு மூணு நாலு வருஷமாக படித்து அவர் சிறப்பாக அங்கேயே செட்டில் ஆகி அவர் வாழ்க்கை சிறப்பாக அமையணும். அவர் தமிழக அரசியலுக்கு வராத வரைக்கும் தமிழக அரசியல் சிறப்பாக இருக்குங்கிறது என் நம்பிக்கை.
சார், பெரிய பெரிய நடிகர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறாங்க சார். நீங்களும் ஒரு நடிகரா இருக்கீங்க.
யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா ரெட் கார்டு கொடுக்கறது தப்பே இல்லை சார். பணம் போட்டிருப்பாங்க சார், நான் பணம் இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன், அப்புறம் இவரோட நூறு ரூபா ஜாஸ்தி இவர் கொடுக்குறாருன்னு இவர் படம் நடிக்க போயிட்டாக்க, அப்ப இவர் முன்னாடி கொடுத்த இவர் கடன் வாங்கலையா, இவர் என்ன நோட் அடிச்சு கொடுக்குறாரா? அப்போ there is there should be system. ஏன் இந்த ரெட் கார்டு போடுறது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கு? ஏன் மலையாளத்துல இல்லையா, கன்னடத்துல இல்லையா, ஹிந்தியில இல்லையா? எல்லா இடத்துலையும் இருக்கு. நீங்க ஒரு அளவுக்கு மேல வரம்பு மீறும் பொழுது தயாரிப்பாளர்கள் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா மொத்த மூலதனமும் அந்த ஹீரோவை நம்பி தான் இருக்கு. அதனால அண்ணே பட்டுக்காதீங்க, அடி அடிபட்டுருக்க டூ போடுறேன்னு எல்லாத்துக்கும் அவங்க சரிங்கிறாங்க. அதையும் மீறி தபா துட்டு கொடுத்துட்டல நீ எப்படியோ நாசமா போ அப்படின்னா அது எப்படி நியாயமா இருக்கும்? என்னால் அது செய்ய முடியும். இட்லி வரைக்குங்க நான் எந்த முதல் படம் டைரக்ட் பண்ற டைரக்டர் படம் நினைச்சாலும் அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. நான் எந்த படத்துல புக்காகி அந்த படத்துலேருந்து நான் விலகிட்டேன்னா அந்த படம் ஒன்று வெளியில வராது, இல்லை ஓடாது.
சமீபத்தில் ஒரு படம் கூட அப்படிதான், அது அப்புறம் சொல்றேன்.
சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா தனுஷ் ரெட் கார்டு கொடுக்குற விஷயம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து தனுஷை வந்து அழுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ரஜினி சார் தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்றாருன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா போயின்னு இருக்கு.
சார், உலகத்துல யாரும் யாரையும் அழிக்கவே முடியாது சார். நல்லா தெரிஞ்சுக்காங்க, யாரும் யாரையும் வாழ வைக்க முடியாது, எல்லாம் இறைவன் தான். தனுஷ் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நல்ல நடிகர். அண்ட் இப்போ வந்து ரெண்டாவது படம் மூலமாக ஒரு சிறந்த டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணிட்டார். அதனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு ஹாலிவுட் படத்துல தனுஷை கூப்பிட்டு நடிக்க சொல்றா அங்க, இப்போ வந்து அவெஞ்சர்ஸ்லயே ஏதோ ஒரு படத்துல கூப்பிடுறாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ன நினைக்கணும். தவிர வந்து தனுஷோடைய பர்சனல் லைஃப்ல இருக்கிற விஷயத்தை தொழில் முறையா யாராவது கொண்டு வந்தா அது தவறு. அண்ட் ரஜினியும் அப்படி போய் விழுந்து பிராண்டி அவனை அப்படியே அழிச்சிடணும், அவனை ஒழிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை. எனக்கு ரஜினியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தாறா எழுபத்தஞ்சுலேருந்து தெரியும். நினைத்தாலே இனிக்கும், அதுக்கு முன்னாடி அபூர்வ ராகங்கள்லேருந்து தெரியும். ரஜினியை முத முதல்ல என்னுடைய ஸ்டூடியோவுக்கு என் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணி விவித் பாரதியில் போட்டவன் நான் தான். ஸோ ரஜினி அப்படிப்பட்ட அந்த கெட்ட புத்தி உடையவர் கிடையாது. அவரே கடவுள் நான் நம்புறேன். இப்போ நானே இப்போ சொல்கிறேனே, அண்ணாமலை எப்படியாவது அழிஞ்சு போயின்னுட்டு நான் என்ன யாகமாக நான் வளர்க்குவேன்? செய்ய மாட்டேன். கடவுள் பார்த்துவார் அப்படின்ட்டு விட்டுருவேன். எனக்கு அரசியல் வந்து சம்பாதிக்கிற இடம் இல்லை. அதனால என்ன ஒரு கட்சி விட்டுட்டாக்க நஷ்டம் கட்சிக்கு தானே தவிர எனக்கு இல்லை, அவ்வளோதான். அப்புறம் நான் ஏன் கோவப்படணும் சொல்லுங்க?
சார், விஜய் சேதுபதி சார் விஜய் சேதுபதியை வந்து ஒரு
இப்போ நேற்று பார்த்துருப்பீங்க, கோலாரில் ஃபர்ஸ்ட் நைட் சீனுக்கு போனால் ஒருத்தர் ஒருத்தர் கட்டிப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டாங்க. புருஷனும் செத்து போட்டான், பொண்டாட்டி செத்து போயிட்டான்.
ஏழு மணி நேரத்துல
இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்க? அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே இதை பண்ணி தான் பெற்றவங்களுக்கு அந்த செலவாவது மிச்சமா இருக்கும்ல. அந்த மாதிரி தான் எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கும்னு. இதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப பாடம் சொல்லித்தரேன், பிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன், எல்லாம் இருக்கு. ஆனால் என்னைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்னைக்கு சமுதாயம் படிச்சா கூட ஒழுக்கம் இல்லாததா இருக்கும். முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும், அவ்வளவுதான். டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் டாக்டர் படிச்சாரு, எம்டி படிச்சாரு. கடைசியில் ஊசி போடுறதுக்கு பதிலாக நர்ஸு குளிக்கிறது ஏதோ போட்டோ எடுத்து கடைசியில பத்து வருஷம் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தாரு.
இருபத்தி நாலு வருஷம்.
அது ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லாத கல்வி. காமராஜர் என்ன படிச்சார்? ஆனா ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார். இன்னைக்கு சொன்னா சொல்றாங்க கக்கன் காமராஜர், கக்கன் காமராஜர், அதானே சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்? அரசியல்ல மக்கள் நேர்மையை எதிர்பார்க்கிறாங்க, அதுதான் முக்கியம். அந்த நேர்மை, நேர்மையா இருந்தாக்க மரியாதை உண்டு. அதை நம்ம பார்த்துக்கணும். அது நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னை யாரும் இனிமே நகர்த்த முடியாதுங்கிற ஒரு அகந்தை வருது பார்த்தீங்களா? அந்த அகந்தை தான் நம்மளை கவுக்குமே தவிர வேற யாரும் யாரையும் கவுக்கவே மாட்டாங்க.
உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா சொல்லியிருந்தாரு. அந்த பல விமர்சனங்களும் வந்து ரீச் எடுத்துங்க. அது எப்படி சார்?
என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா வருது. என்னுடைய நாடகப்பிரியாவுடைய ஐம்பதாவது ஆண்டு இது. நாடகப்பிரியா நாடக குழுவுடைய பொன் விழா ஆண்டு. ஏழாயிரம் நாடகம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய மூவாயிரமாவது நாடகத்தை வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க. மூவாயிரத்தி ஐநூறாவது நாடகம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர், அப்போ மூப்பனார் வந்தாங்க. அப்புறம் ஐயாயிரமாவது நாடகத்துக்கு அந்த கலை ஜெயலலிதா அவங்க வரேன்னு சொல்லிட்டு வரல, ஆனால் அந்த சாவநீரை ரிலீஸ் பண்ணாங்க. ஐயாயிரத்தி அறநூறாவது நாடக விழாவில் வந்து அன்றைய முதல்வர் கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க. என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸ்டாலின் இவர் நம்மளுடைய உதயநிதி வந்தால் என்னங்க தப்பு?
சார்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, எல்லாம் வயசானவங்களாவே இருக்காங்களே, இளைஞர் வரக்கூடாதான்னு கேட்குறோம் ஒரு இடத்துல. அப்புறம் உதயநிதி வராருன்னா அவர் ஏன் வராரு அப்படின்னா என்னங்க அது, எனக்கு புரியல. அப்புறம் இந்த வாரிசு அரசியல் இருக்க, நகைக்கடைக்காரன் பையன் தன்னுடைய பையனை கல்லால தான் உட்காந்து வைப்பான், ஏற்று வீட்டு பையனை உட்காந்து வைப்பான். வக்கீல் தன்னுடைய பையனை வக்கீலுக்கு தான் படிக்க வைப்பான், டாக்டர் தன்னுடைய பையனை டாக்டருக்கு தான் படிப்பான். என்ன நான் ஒரு நடிகை, என் பையன் நடிகன் ஆகணும். ஏன்னா அந்த ஜீன் உடம்புக்குள்ளேயே அந்த ஜீன் இருக்கும், அவ்வளோதானே இருக்கும். அதெல்லாம் இல்லை இல்லை வாரிசு அரசியல்லாம் கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை.
அப்ப விஜய் அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் இன்னும் வரவே இல்லையே சார்.
இல்ல, அது இன்னும் ஒரு ஒரு வாரத்துல வந்து பொதுக்கூட்டம்
விஜய் வரலாம், தப்பு இல்லை. ஆனா இப்போ என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளேருந்து அவர் எடுக்கணும். விஜய் வந்துட்டாரேன்னு தனியா ஆந்திராலேருந்து ஓட்டு, கர்நாடகாலேருந்தெல்லாம் ஓட்டு இங்கே வராது. அதனால விஜய் தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும். அவர் திராவிட கலாச்சார கொள்கையில் இருக்காரா, ஆரிய கலாச்சார கொள்கையில் இருக்காரா, இல்லை எப்படி இருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும். கௌரவம் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது தமிழகத்தில் சாத்தியம் அல்ல. அதை நாம பார்த்துட்டே இருக்கோம். கூட்டணி முக்கியம் ரொம்ப. அதை தாண்டி ஒரு த இந்த இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ரெண்டு தடவை சுற்றுப்பயணம் பண்ணார், டூ டைம்ஸ். நமக்கு நாமே திட்டம் எது எவ்வளவோ பண்ணார். அந்த மாதிரி அவர் முதல்ல மக்களை சந்திக்க போகணும். மக்களை சந்திக்க போனால் அதன் பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். யார் வேணா அரசியலுக்கு வரலாங்க, தப்பே இல்லை. ஆனால் அவர்கள் மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும். அது அப்படி இருந்தா ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பு.
சார், நிறைய படம் ரிலீஸ் ஆகுது சார்.
நம்மளே நம்ம படத்தை இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாங்க என் படம் எப்படி இருக்கு தெரியுமாம்பாங்க. அதுக்கு கேஸ் போடுவாங்க. நீ அப்படி இருக்குன்னு சொன்ன, நான் அதை நம்பி டிக்கெட் வாங்கினேன், அப்படிலாம் இல்லை, என் பணத்தை திருப்பி கொடுன்னு கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடக்கூடிய காலம் விரைவில் வரும். ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் தான் சொல்லணும். என் படம் அப்படி இப்படின்னு ஆகா ஓகோன்னு சொல்லிட்டு மத்தியான ஷோக்கு போனாலே கார்த்தாலே எடுத்துட்டான்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தவிர வந்து திறமை மட்டுமே ஜெயிக்கும் பொது வாழ்வில். அது சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையாக அமையும்.
ஓகே சார்.
ஒரே ஒரே நிமிஷம். இந்த இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்ப இந்த சக்தி பீடம் நிகழ்ச்சியை பத்தி அஹ், நடத்துறவங்க கிட்ட ஏதாவது உங்களோட கேள்வி இருந்தா நீங்க.
இல்ல, இது டிக்கெட் எவ்வளவு வருது?
டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அவ்வளோதான். இது இதோட எப்படி எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏன்னா அந்தந்த அம்மனுக்கு என்ன பூஜை உண்டோ அது இங்கே நடக்கும். அந்த அபிஷேகம் இது எல்லாமே நடக்கும். அதனால அந்த பூஜை லிஸ்ட்டு, இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் கதாகாலட்சேபம் கேட்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல் கேட்கலாம், எல்லாமே இருக்கு. அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கா? காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்கு. எங்கள் வீட்டுக்கிட்டே வர முடியலன்னா உங்களுக்கு பார்க்க முடியாது தான், அவ்வளோதான். அதுல என்ன இருக்கு?